வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு ஸ்கேலப் டிசைனோட ஸ்டிச்சிங் தான் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக நான் கட்டிங் வீடியோ எடிட் பண்ணியிருந்தேன், அந்த வீடியோஸ் எடுத்திருந்தேன், ஆனால் அது மிஸ் ஆகிடுச்சு, உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியல. ஸ்டிச்சிங் மட்டும்தான் இருக்குது. கேன் கேன்வாஷில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்ன டிசைன் வேணுமோ ஸ்கேலப்பை அதை ட்ரா பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை லைனிங் ஃபேப்ரிக்கில் வச்சு நல்லா அயன் பண்ணி எடுத்துட்டேன். அந்த அயன் பண்ணி எடுத்ததை இப்போ வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கையும் லைனிங் ஃபேப்ரிக்கையும் ஒரு குண்டூசி வச்சு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கிறோம். இது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக அந்த டேனிங்ஸ்லலாம் கரெக்டாக விட்டு எடுத்திங்கன்னா மட்டுமே போதும். ரொம்ப ஈஸியாக இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். ஆக்சுவலாக இது நமக்கு வந்து ஆர்டர் கிடையாது, என்னோடய சிஸ்டரும் கொஞ்சம் டெய்லர் தான், அவங்களுக்கு வந்து ஆர்ட்ரு. அவங்க பேக் நெக் மட்டும் எனக்கு கொஞ்சம் டிசைன் பண்ணி கொடுத்துடுங்கன்னு சொன்னாங்க. இதில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஸ்கேலப் மட்டும் கிடையாது, அவங்க நமக்கு சென்ட் பண்ணியிருந்த இமேஜ் வந்து டபுள் லேயர் ஸ்கேலப், சிங்கிள் லேயருக்கு வந்து கே பைப்பிங் கொடுத்துருந்தாங்க ஃபஸ்ட் லேயருக்கு. செகண்ட் லேயரில் வந்து கீழே வந்து டேனிங் டேன் பண்ணி பீட்ஸ் எல்லாம் கொடுத்து பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அது வந்து பண்ணணுங்கும்போது மினிமம் நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணணும். பட் என்னோடய சிஸ்டர் சொன்னாங்க, அந்த கஸ்டமர் எனக்கு அந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க, பட் அவங்க இந்த டைப் கேட்டிருக்காங்க, நான் வேணான்னையும் சொல்ல விரும்பலை, ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கு, அதனால் கண்டிப்பாக நான் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போது வந்து நம்ம வந்து அதை ரீக்ரியேட் பண்ணியிருக்கோம். அதாவது அதே பேட்டர்ன் தான், அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட ஒர்க்கை வந்து கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுக்கலாம், அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு டென் ருபீஸ் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. டென் ருபீஸ்க்கு ஒரு டெய்லர் எவ்வளோ வேலை பார்க்கணுன்னு டெய்லர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க, ஒரு கட் பண்ணணும் ஸ்டிச் பண்ணணும் பத்து நிமிஷம் வேலை, இதுக்கு எதுக்கு இவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்கன்னு கேட்குறவங்க கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அதுக்காக டெய்லர்ஸோ வந்து நம்ம தைக்க இப்போ தான் துணி தைச்சி பழகுறோம் அப்படிங்கிறவங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட ரேட்டை மட்டும் மாற்றிக்காதீங்க. அதே டைப் அப்படி வேணும்னா அதே பேமெண்ட் கொடுங்க, இல்லை எனக்கு அதே மாடல் வேணும், அது நீங்கள் எப்படி வேணாலும் எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும். சின்ன வேலை தானே, இதுக்கு நீங்கள் ஏன் சார்ஜ் பண்ணுறீங்க எக்ஸஸ் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஒரு வேலையை நம்ம எந்த அளவுக்கு டெடிக்கேஷனோடு செய்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு அதுக்கான கூலியும் கிடைக்கணும். அந்த கூலி கிடைக்கும் போது மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக அதுக்கான டெடிக்கேஷன் கொடுப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான். யாருக்குமே ஸ்டிச் பண்ணாலும் சரி, அது என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவே இருந்தாலும் சரி, அம்மாக்காக இருந்தாலும் சரி, பாட்டிக்காக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இருந்து அந்த ஸ்டிச்சிங்க்கான ஒரு மினிமம் அமௌண்ட் கண்டிப்பாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது நம்ம இன்னொருத்தவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது நம்ம ஒரு டிசைனாக ரீக்ரியேட் பண்ணுறோம், ஒரு டிசைன் உட்காந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணுறோன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட அதுக்கான பேமெண்ட் வராத பட்சத்தில் கண் யாராக இருந்தாலும் அந்த ஒர்க்கை வந்து சாட்டிஸ்ஃபைடாக செய்யணும்னு நினைக்கவே மாட்டோம். அதையும் மீறி ஒரு சில கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டு நம்மகிட்ட கேட்கும்போது அதில் நம்ம என்னென்ன விஷயங்களை வந்து பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து டபுள் லேயர் கொடுத்து பண்ண வேண்டியது நம்ம சிங்கிள் லேயரில் ஒரு லேஸ் மட்டும் ஆட் பண்ணி பண்ணுறோம். இங்கே பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பைப்பிங் மாதிரி கொடுத்து அந்த பைப்பிங்குள்ளே தான் அவங்க பீட் ஆட் பண்ணியிருந்தாங்க. பட் நான் அந்த மாதிரி பண்ணலை. அதுக்குமே வந்து நம்ம கிட்ட நான் என்னோடய சிஸ்டர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் சிஸ்டர்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் வந்து நம்ம ரோப் கொடுப்போம்ல அந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா நம்ம அந்த பைப்பிங் பண்ணுற ஒர்க்கு மிச்சம், அப்போ அதை வச்சு நம்ம ஒரு பண்ணிக்கலாம் சொல்லி அதை வந்து நம்ம என்னென்னா அந்த பைப்பிங்கோட இதை எடுத்துக்கிட்டோம். நம்ம நார்மலாக வந்து ரோப் பண்ணுவோம்ல அந்த பேட்டர்ன் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து நம்ம ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்க்கு வந்து எத்தனை பீசஸ் வேணுமோ அத்தனை பீஸ் கால்குலேட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம நார்மலான அந்த லேஸ் எடுத்துருக்குறோம். ஒரு கால் இன்ச் லேஸ். எப்போவுமே வந்து கால் இன்ச் லேஸுங்க மட்டும்தான் நம்ம ஏற்ற மாதிரி ஃப்ளெக்சிபிளாக அது வளைஞ்சு கொடுக்கும். இந்த ஸ்கேலப் டிசைனோட எண்டில் அந்தந்த டாட்டில் மட்டும் நம்ம வந்து அந்த பைப்பிங் பதிலாக நம்ம என்ன வைக்கிறோம்னு சொன்னால் ரோப்பை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வைக்கிறோம். அதுக்குள்ளே பீடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு அப்புறம் ஒவ்வொரு இதுக்கும் அந்த லேஸ் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அழகாக ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு கொடுக்குது. கண்டிப்பாக அப்படி வளையும் போ வளையிற மாதிரி லேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கும் வர்ற ஆர்டர்ஸு என்ன மாதிரிலாம் ரீக்ரியேட் பண்ணலாம், இந்த டிசைன் எப்படி ஸ்டிச் பண்ணலாம், இதெல்லாம் ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்போ தான் நம்ம போடுறோம். இதில் என்னென்ன நிறை இருந்தாலும் சொல்லுங்கள், குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறையவே காத்துட்ருக்கு. ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு இது. இவங்க என்ன இவ்வளோ ரொம்ப பேசுகிறாங்கன்னு நினைக்கிறாதீங்க. பேச வேண்டிய க இடங்கள்ல நம்ம பேசலைன்னா அதுக்கான ரிசல்ட் எப்போவுமே கிடைக்காது. கண்டிப்பாக பேச வேண்டிய இடங்கள்ல எப்போவுமே பெண்கள் பேசியே ஆகணுங்கிறது தான் என்னோடய ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும். கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளவுசஸ் வேணும், ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது போக நீங்களே மெட்டீரியல் எடுத்து எங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நம்ம டிசைன் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். சாரீஸில் ஃப்ராக்ஸ் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் உங்களுக்கு வேணும்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டர் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வேணும், எப்படி கஸ்டமைஸ் பண்ணணும் எல்லாமே நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ஒருத்தவங்க நான் ஒரு சிங்கிளாக தான் இருந்து ஸ்டிச் பண்ணுறேன். நேற்றே சொல்லியிருக்கேன், லாஸ்ட் டே வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் எந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லி. எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். இதுதான் அந்த ப்ளவுஸோட ஃபைனல் லுக். இன்னுமே வந்து நம்ம அந்த ரெண்டு அந்த ரோப்புக்குள்ளே வந்து பீட் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ண அப்புறம் அதோட லுக்கை வந்து சிஸ்டர் சென்ட் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். Thank you so much all.